விவேக்குக்கும் ஸ்ரத்தாக்கும் கல்யாணமாகி கொஞ்ச நாள் தான் ஆச்சு. அப்புறம் இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் அவங்களோட ஹனிமூனை கொண்டாட ஹோட்டலுக்கு போறாங்க.
விவேக், ஹோட்டல் இன்னும் எவ்வளவு தூரத்துல இருக்கு?
ரொம்ப இல்ல, இங்கிருந்து 56 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு.
நாம சரியான டைமுக்கு போயிடுவோம்னு நினைக்கிறேன். கிளைமேட் ரொம்ப மோசமா இருக்கு, மழை பெய்ய ஆரம்பிச்சிடக் கூடாது.
ஸ்ரத்தா சொன்னதுமே பயங்கரமா மின்னல் அடிச்சது. அப்புறம் மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு.
வேற ஏதாவது சொல்லிருக்கலாம்ல, அதுவும் நடந்திருக்கும்ல. பாத்தியா, நீ இப்படி சொன்ன மழை வந்துருச்சு.
<laughs> அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. கிளைமேட் ஏற்கனவே சரியில்லை. கிளைமேட்டை பார்த்தா மழை பெய்ய போகுதுன்னு யார் வேணாலும் சொல்லுவாங்க.
ரெண்டு பேரும் கிண்டல் அடிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு ரொம்ப ஜாலியா ஹோட்டலை நோக்கி போய்கிட்டு இருந்தாங்க. அதாவது அந்த ஹோட்டல்ல தான் விவேக் அவங்களுக்காக ரூம் புக் பண்ணியிருந்தான். ஆனா மழை பயங்கரமா பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் திடீர்னு பெட்ரோலும் எண்டிங்னு காட்ட ஆரம்பிச்சிடுச்சு.
ஓ my God, எப்படி இந்த ஃபியூயல் சீக்கிரமா காலி ஆகுது?
நாம கிளம்புறதுக்கு முன்னாடி நீங்க அதை செக் பண்ணலையா?
நான் செக் பண்ணேன்ப்பா, ஆனா இப்ப முடிய போகுது.
விவேக் இதை பார்த்து ரொம்ப அதிர்ச்சியானா. அவன் ஏற்கனவே டேங்க் ஃபில் பண்ணியிருந்தான். திடீர்னு இந்த ஃபியூல் டேங்க் எப்படி இப்படி காலி ஆயிடுச்சுன்னு அவனுக்கு அதிர்ச்சியா இருந்தது. வெறும் 5 நிமிஷம் போனதுக்கு அப்புறமா அவனோட கார் நின்னுடுச்சு.
என்னாச்சு?
ஃபியூயல் முடிஞ்சு போச்சு. இப்ப நாம எப்படி ஹோட்டலுக்கு போறது?
அட, இங்க எதிர்க்க கூட ஒரு ஹோட்டல் இருக்கு பாருங்க.
ஸ்ரத்தா அந்த கேட் பக்கமா கைய காட்டினா. அந்த ஹோட்டல் ரொம்ப தூரம் இல்ல, கொஞ்சம் தூரத்துல தான் தெரிஞ்சது.
ஹோட்டல் மிலான்ஸ்.
அந்த பேரை படிச்சதுமே விவேக்கோட முகம்லாம் பயந்து போன மாதிரி தெரிஞ்சது.
பாத்தீங்களா, அந்த ஹோட்டல் நல்லா இருக்குல்ல? இன்னைக்கு ராத்திரி இங்கேயே தங்குவோம். நாளைக்கு காலையில செக் அவுட் பண்ணிப்போம்.
விவேக் எதுக்காக அந்த ஹோட்டலுக்குள்ள போறதுக்கு தயங்கினான்னு தெரியல. ஆனா ஸ்ரத்தா சொன்னதுக்கு அப்புறமா அவனால வேற என்ன பண்ண முடியும்? அப்புறம் அதுவும் இல்லாம அவன் அங்க தங்கறத தவிர அவனுக்கு வேற எந்த ஆப்ஷனும் கிடையாது. ரெண்டு பேரும் காரை விட்டு இறங்குனாங்க. அப்புறம் அந்த தண்ணியில நனையாம அந்த ஹோட்டலுக்குள்ள நுழைஞ்சாங்க. ரிசப்ஷன்ல அவங்களுக்கு ரூம் நம்பர் 108ஓட சாவி கிடைச்சது.
வேற எந்த ரூமும் இல்லையா? எதுக்காக 108வது நம்பர் ரூம் கொடுக்குறீங்க?
அட, என்னாச்சு உங்களுக்கு? ரூம் நம்பர் 108ல என்ன இருக்கு? எதுக்காக இப்படி பயப்படுறீங்க?
அது நான்
ஏதோ சொல்ல வந்த விவேக் நிறுத்திட்டான். அப்புறம் ஸ்ரத்தா ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட சாவியை வாங்கினா. ரெண்டு பேரும் ரூம் நம்பர் 108க்குள்ள போனாங்க.
வாவ், ரூம் ரொம்ப அழகா இருக்கு. முதல்ல சாப்பிடறதுக்கு ஏதாவது ஆர்டர் பண்றேன். எனக்கு செம்மையா பசிக்குது.
இப்படி சொல்லிட்டு ஸ்ரத்தா ரிசீவர் எடுத்தா. அப்புறம் ரூம் சர்வீஸ் கிட்ட ஆர்டர் கொடுத்தா.
ஹலோ, ரூம் சர்வீஸ், நான் ரூம் நம்பர் 108ல இருந்து பேசுறேன். உங்ககிட்ட கான்டினென்டல் ஃபுட்டுல என்னெல்லாம் இருக்கு?
அவங்க ஸ்ரத்தா கிட்ட மெனு சொன்னாங்க. அப்புறம் ஸ்ரத்தா ஆர்டர் கொடுத்தா. அப்புறம் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் டோர் பெல் அடிச்சுது. அப்புறம் ஸ்ரத்தா எழுந்து போய் கதவை திறந்தா.
ரூம் சர்வீஸ் பாய் விவேக்கை பார்த்த உடனே அவனோட முகமே அப்படியே மாறி போச்சு.
சார் நீங்களா? நல்ல வேளை நீங்க இங்க வந்திருக்கீங்க. உங்களுக்கு தெரியாது சார், அந்த ராத்திரிக்கு அப்புறமா என்னெல்லாம் என் கூட நடக்குதுன்னு.
அதை கேட்டுட்டு விவேக் அதிர்ச்சியானா. அப்புறம் ஸ்ரத்தாவும் அதிர்ச்சியில நின்னா.
நீங்க என்ன பேசுறீங்க?
இப்படி சொல்லிட்டு அவ விவேக் கிட்ட கேட்டா,
அவர் என்ன சொல்றாரு? நீங்க ஏற்கனவே இங்க வந்திருக்கீங்களா?
இல்ல, நான் முதல் முறையா இங்க வரேன். ஏய் யூ, என்ன நினைச்சிட்டு இருக்கிற நீ? இல்ல சார், நான் ஒன்றும் தப்பா நினைக்கலையே. எனக்கு உங்களை நல்லா தெரியும்.
அந்த ஆளு பேச வந்ததை பாதியிலேயே விவேக் தடுத்து அவனை திட்டினபடி என்ன சொன்னான்னா,
சாப்பாடு கொடுத்துட்டல, இனிமே கிளம்பு. இல்லைன்னா உன்னுடைய மேனேஜர் கிட்ட சொல்லி உன்னுடைய ஞாபக மருதியை சரி பண்ணுவேன்.
அதை கேட்டுட்டு அந்த ஆள் பயந்துட்டாரு. அவங்க கிட்ட அந்த சாப்பாடு ட்ராலியை விட்டுட்டு அங்கேருந்து அந்த ஆள் போயிட்டாரு. ஸ்ரத்தாவுக்கு இந்த விஷயம் ரொம்பவே ஒரு மாதிரியா இருந்தது. ஆனா இருந்தாலும் அவ விவேக் கிட்ட எந்த ஒரு கேள்வியும் கேட்கல. அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டாங்க. சர்வீஸ் பாய் அங்கேருந்து கிளம்பி காரிடோர் வழியா போய்கிட்டு இருந்தான். அப்பதான் அவனுக்கு யாரோ சிரிக்கிற சத்தம் கேட்டுச்சு. கடைசியில அந்த நாளும் வந்துடுச்சு. இந்த நாளுக்காகத்தான் நானும் காத்துக்கிட்டு இருந்தேன். அதை கேட்டுட்டு அந்த ஆள் பயந்துட்டான். அப்புறம் அவன் பின்னாடி திரும்பி பார்த்தான். அப்ப அங்க யாருமே கிடையாது.
இப்போ அவன் இங்க வந்துட்டான். நீ என்ன பயமுறுத்துறத நிறுத்திக்கோ.
நீ உயிரோட இருக்கிறதுல எனக்கு எந்த லாபமும் கிடையாது. நீ ஒன்னும் அவனை இங்க வரவழைக்கல. நான் தான் அவன் இங்க இருக்கிறதுக்கு சூழ்நிலையை உருவாக்கினேன். இனிமே நீ உயிரோட இருக்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லை. இப்படி சொல்லிட்டு அவ அவன் முன்னாடி வந்துட்டா. இந்த பொண்ணு பார்க்கறதுக்கே ரொம்ப பயங்கரமா இருந்தா. அவளோட கண்கள் மஞ்ச மஞ்சேர்னு இருந்தது. அப்புறம் முகம் நீல நிறத்துல இருந்தது. அவன் கத்தினான். ஆனா அடுத்த நிமிஷமே அந்த பொண்ணு அவன் கழுத்தை பிடிச்சா. அப்புறம் அவனை தரையில இருந்து மேல தூக்கினா. அவனோட கால்கள் துடி துடிச்சுக்கிட்டு இருந்தது. அப்புறம் அவனுக்கு மூச்சு அடைக்க ஆரம்பிச்சது. அப்புறம் ஒரே ஒரு திருவால அந்த பொண்ணு அவனோட கழுத்தை சுத்தினா. அப்புறம் உடம்ப விட்டு தலைய தனியாக்கினா. <laughs> நான் வந்துட்டு இருக்கேன் விவேக், இப்ப அடுத்தது நீ.
சாப்பாடு ரொம்ப டேஸ்டியா இருந்தது. நான் கொஞ்சம் வாஷ்ரூம்க்கு போயிட்டு வந்துடுறேன்.
இப்படி சொல்லிட்டு ஸ்ரத்தா எழுந்தா. அப்புறம் அவ வாஷ்ரூமுக்கு போனா. விவேக் மொபைலை எடுத்து அந்த ஹோட்டலுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருந்தான். அங்கே தான் ஆக்சுவலாக அவன் ரூம் புக் பண்ணியிருந்தான்.
இங்க நெட்வொர்க் கூட கிடைக்க மாட்டேங்குது. இன்னைக்குன்னு ஏன் எனக்கு இதெல்லாம் நடக்கணும்?
என்னாச்சு விவேக்? நீங்க ஏன் இவ்வளவு டென்ஷனா இருக்கீங்க?
அதை கேட்டுட்டு திரும்பி விவேக் ஸ்ரத்தாவை பார்த்தான். அப்புறம் அவளை பார்த்தபடியே அவன் இருந்துட்டான். அவ ரெட் கலர்ல கிராப் டாப்பும் ஷார்ட் ஸ்கர்ட்டும் போட்டிருந்தா. ஸ்ரத்தா அவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தா.
வாவ், நீ பார்க்க டிஃபரெண்டா இருக்க.
அதை கேட்டுட்டு அவன் கிட்ட அவ போனா. அப்புறம் அவனை இறுக்கமா கட்டிப்பிடிச்சா.
விவேக், நீங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க? யாராவது ஃபோன் பண்ணிருக்காங்களா?
ஸ்ரத்தாவோட இந்த குரல் வாஷ்ரூம்ல இருந்து வந்தது. அதை கேட்டதும் விவேக் வாயடைச்சு போய் நின்னுட்டான்.
அப்போ ஸ்ரத்தா உள்ள இருந்தா இவ யாரு?
இப்படி சொல்லிட்டு உடனே அவளை விட்டு இவன் விலகினான். அந்த பொண்ணு ஸ்ரத்தா கிடையாது, அதே பொண்ணு தான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெயிட்டரை கொன்ன பொண்ணு அதே பொண்ணு. அவளோட பயங்கரமான உருவத்தை பார்த்துட்டு விவேக் பயந்துட்டான். அப்புறம் கத்தி அலறினான்.
ஆ ஆ ஆ
அவனோட அலறல் சத்தத்தை கேட்டுட்டு ஸ்ரத்தா வாஷ்ரூம்ல இருந்து வெளியே வந்தா. அப்புறம் அவளை பார்த்துட்டு அவளும் பயந்து போயிட்டா. சார், நான் உங்களுக்காக ரொம்ப நாளா ரொம்ப பொறுமையா காத்துட்டு இருந்தேன் சார். இன்னைக்கு அந்த நாள் வந்துடுச்சு சார். இப்படி சொல்லிட்டு அவ விவேக்கோட கையை பிடிச்சா. அந்த கையை அவ ஒரு இழு இழுத்து உடைச்சிட்டா. அப்புறம் அவ அவனோட கழுத்தை பிடிச்சா. அப்புறம் காத்துல அவனை மேலே தூக்கினா.
யார் நீ?
அவ ட்ராலியில வச்சிருந்த ஃபோக்ஸ் எடுத்தா. விவேக்கோட கழுத்துல கச்சு கச்சு கச்சுன்னு குத்த ஆரம்பிச்சா.
ஆ ஆ காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
அவன் கழுத்துல இருந்து ரத்தம் வெளியே வர ஆரம்பிச்சது. அப்புறம் வலியால அவன் துடிச்சு கத்த ஆரம்பிச்சான். நான் யாரு? நான் எதுக்காக உன்னை கொல்ல நினைக்கிறேன்? அவகிட்ட சொல்லு, இல்லைன்னா இப்பவே உன் கதையை நான் முடிச்சிருவேன்.
சொல்றேன் சொல்றேன், என்னை விட்டுடு நேஹா.
இவ என்ன சொல்றா விவேக்? இவ யாரு?
இவ என்னுடைய செக்ரட்டரியா இருந்தா. பேரு நேஹா. போன வருஷம் நான் இவ கூட பிசினஸ் மீட்டிங்காக டெல்லி போய்கிட்டு இருந்தேன். நாங்க ஒரு ராத்திரி இங்க தங்கினோம். ஆனா நான் தப்பு பண்ணிட்டேன்.
என்ன தப்பு செஞ்சீங்க?
இங்க ட்ரிங்க்ஸ் அலௌடு கிடையாது. நான் ரூம் சர்வீஸ் பையன்கிட்ட பணத்தை கொடுத்து ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வர சொன்னேன். அன்னைக்கு ராத்திரி போதையில நான்
நீ எவ்வளவு கேவலமான மனுஷன்னு இன்னைக்கு தான் எனக்கு தெரிஞ்சது.
காலையில நான் கண் திறந்து பார்க்கும்போது இவ என் பெட்ல உட்காந்து அழுதுட்டு இருந்தா. ராத்திரி என்ன நடந்ததுன்னு இவ என்கிட்ட சொன்னா. இவளை அமைதிப்படுத்துறதுக்காக நான் முயற்சி பண்ணேன். அப்புறம் இதுவும் சொன்னேன், உனக்கு எவ்வளவு பணம் வேணுமோ வாங்கிக்கன்னு. ஆனா இந்த விஷயத்தை இங்கேயே மறந்துருன்னு சொன்னேன். ஆனா அவ சொன்னதை கேட்கவே இல்லை. என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ரொம்ப வற்புறுத்தினா. என் முன்னாடியே இவ போலீஸ்க்கு ஃபோன் பண்ணா.
அப்பதான் நேஹாவோட ஆத்மா ட்ராலியில இருந்த கத்திய கையில எடுத்துச்சு. அப்புறம் அவன் கழுத்துல அந்த கத்தியை வச்சு அவ சொன்னா, மேல சொல்லு.
இவ போலீஸுக்கு போன் பண்ணிக்கிட்டு இருந்தா. அப்போ இவகிட்ட இருக்கிற போனை நான் புடுங்குற போராட்டத்துல இவ தலை டேபிள்ல இடிச்சுக்கிச்சு. இவ தலையில பயங்கரமா அடிபட்டுடுச்சு. இவ மயக்கமாயி விழுந்துட்டா. ரத்தம் நிறைய வெளியே கொட்டிக்கிட்டு இருந்தது. நான் என்ன நினைச்சேன்னா, இவளை காப்பாத்திட்டோன்னா இவளுக்கு நினைவு தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன போலீஸ்ல மாட்டி கொடுத்துருவா. அதனால இவளை நான் சாக விட்டேன். அப்புறம் ரூம் சர்வீஸ் பையன்கிட்ட இன்னும் பணத்தை கொடுத்துட்டு இவளுடைய பணத்தை புதைக்க சொல்லிட்டேன்.
என்ன நினைச்சா எனக்கே வெக்கமா இருக்கு. உன்ன மாதிரி ஒருத்தனை காதலிச்சு கல்யாணம் வேற பண்ணிக்கிட்டேன்.
கேட்டுக்கிட்டியா? இப்போ உனக்கும் நேரம் வந்துடுச்சு.
சொல்லிட்டு அவ கையில வச்சிருந்த கத்தியால ஒரு முறை கிடையாது, பல முறை கச்சு கச்சு கச்சுன்னு விவேக்கோட வயித்துல குத்தினா. கடைசியில அதே கத்தியால அவன் கழுத்தை வெட்டி அவன் கதையை அவ முடிச்சிட்டா. இறந்து போன மனுஷன் ஸ்ரத்தாவோட புருஷன். ஆனாலும் அவளோட முகத்துல புருஷனை இழந்த கவலை கொஞ்சம் கூட தெரியவே இல்லை. நேஹாவோட ஆத்மா ஸ்ரத்தாவை நோக்கி பார்த்துச்சு. அப்ப ஸ்ரத்தா சொன்னா,
நேஹா, உன்னோட மரணத்துல இருக்கிற உண்மையை நான் எல்லாரும் முன்னாடி கொண்டு வருவேன். ஏன்னா உனக்கு நடந்த அநியாயம் வேற எந்த பொண்ணுக்கும் நடக்க கூடாது.
இனிமே அந்த மாதிரி நடக்கவும் நடக்காது. இனிமே ஏதாவது ஒரு பையன் ஏதாவது ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணணும்னு நினைச்சா கூட அப்ப அவனோட ஆசையை நிறைவேத்த நான் மறுபடியும் வருவேன். <laughs>